பல நூல்களை படித்து கூரிய அறிவு, அதாவது கூரிய அறிவுனா கூர்மையான அறிவு பெற்றிருந்தாலும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற ஆற்றல் பெற்றிருந்தால் மட்டுமே சிறப்பாக செயல்பட முடியும். நான் எல்லா புத்தகத்தையும் படிச்சிருக்கிறேன், நான் மிக மிகப்பெரிய அறிவாளி அப்படின்னாலும் கூட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில விரைவாக முடிவெடுக்கக்கூடிய தருணத்துல நாம சரியா செயல்படலை அப்படின்னா அது வந்து தோல்வியில தான் போய் முடியும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. உலகில் இரண்டு வேறுபட்ட உண்மைகள் உண்டு. என்ன பாருங்க, செல்வம் உள்ளவரும் அறிவுடையவரும் வேறு வேறாக இருப்பதே உண்மை. இப்போ செல்வம் இப்போ செல்வம் நிறைய இருக்குது அப்படின்னா அவன் அறிவாளியாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அறிவாளி மிக புத்தி கூர்மையுடையவனா இருக்கிறான் அப்படின்னா அவன் பணக்காரனும் செல்வம் உடையவனாவும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வேற அது வேறு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. செல்வம் சேர்ப்பதற்கு செய்யும் செயல்கள் சில சமயம் நல்ல லாப.